Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, செட்டிநாடு ஸ்பெஷல் பால் பணியாரம் பார்க்கலாமா? அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், பச்சரிசி ஏதாவது ஒரு கப்போ டம்ளரோ படியில் ஒரு டம்ளர் பச்சரிசி, ரேஷன் அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டு அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டம்ளர் பச்சரிசினா அதே அளவுக்கு ஒரு டம்ளர் வெள்ளை உளுந்து, ரெண்டையும் சமமாக எடுத்துக்கணும். ஓகேவா? மொதல் ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா கல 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 கலன்னு 2-3 வாட்டி களைஞ்சி போட்டு 2 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சுட்டு ரெஸ்ட் எடுக்க போயிடலாம். 2 மணி நேரம் கழித்து வந்து பார்த்தா நல்லா ஊறியிருக்காங்க. நான் இடையில வந்து இட்லிக்கு ஊற வச்சுருந்தேன். அதை அரைச்சிட்டு அந்த கிரைண்டரை வந்து கழுவாமல் அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா இப்போ தான் அரைக்க போகிறோம்ல, அதனால். இது வந்து சாயந்தரம். ஓகேவா? சாப்பிட்டு மாவெல்லாம் அரைச்சி வச்சு படுத்து தூங்கி வந்து கிரைண்டரை சுவிட்சு அப்படி தட்டி விட்டு அந்த உளுந்தையும் அரிசியும் அதுக்குள்ளே இறக்கி விட்டோம்னா அவங்க பாட்டு ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இதில் என்னன்னு கேட்டால் ஒரு பிசுறு கூட இருக்கக்கூடாதுங்க. நல்லா மைய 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 கண்மை மாதிரி மைய அரைக்கணும். அதான் மெயின் பாயிண்ட்டு. இந்த பணியாரத்துக்கு தேவையான உப்பை மட்டும் கொஞ்சோண்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஓகேவா? சேர்த்துட்டு கையை வச்சு தள்ளி தள்ளி விட்டு விட்டு ஒரு பிசுறு கூட இருக்கக்கூடாது. பிசுறு இருந்தால் கண்டிப்பாக வெடிக்கும் வெடிக்கும் வெடிக்கும். ஏன்னு கேட்டால் இந்த பால் பணியாரம் செய்கிறேன்ல, இது 30 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா கலையரசி அம்மா செய்யும்போது நானும் சுரேஷ்குமார் என்னோடய ஹஸ்பண்டும் பொண்ணு மாப்பிள்ளையாக வந்திருந்தோம் மறு வீட்டுக்கு. அப்போ கலையரசி செய்கிறேன்னு சொல்லி செஞ்சு டமால்னு வெடித்து வந்த மருமையை பயந்து தலை தெறிக்க ஓடிட்டார். அந்த சம்பவத்தை என்னால் மறக்க முடியாது, பால் பணியாரம் சுட்டதை. சரி, மைய மைய அரைச்சி ஓரமாக வச்சாச்சு. அடுத்து தேங்காய் பால். ஒரு முடி தேங்காவை பொன்னிறமாக திருவி அதில் வெது வெதுன்னு தண்ணியை ஊற்றி 2 ஏலக்காயை போட்டு அரைச்சி வடிகட்டி சீனி போட்டு தேங்காய் பால் ரெடி. ஓரமாக அவங்களையும் வச்சிடலாம். ஓகேவா? தேங்காய் பால் ரெடி ஆகிட்டாங்க. மாவு நல்லா மைய மைய அரைச்சி சூப்பராக ரெடியாக இருக்காங்க. இந்த கொட்டாங்குச்சி இருக்குல்ல, தேங்காய் உடைச்ச கொட்டாங்குச்சி, அந்த கொட்டாங்குச்சியில் அந்த ஓட்டை இருக்கும் பாருங்க, 3 கண்ணில் ஒரு கண்ணை பொத்து விட்டுறணும். அது வழியாகவும் நம்ம சுடலாம். இப்போ 3 விதமாக சுட்டு காமிக்க போகிறேன். ஓகேவா? வானொலி வச்சு ஆயில் ஊற்றி ஆயில் காஞ்சோன்னே இப்போ ஃபஸ்ட்டு கையில் கிள்ளி போடுறேன். நான் வந்து சிம் பண்ணி வச்சுட்டு தூரமாக நிற்கிறேங்க, இருந்தாலும் வெடிச்சிரும்னு பயந்துக்கிட்டு தட்டை வச்சுருக்கேன். இந்த தட்டை மூஞ்சிக்கிட்ட வெடித்தா மேலே எங்கேயாவது வெடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? தட்டை ரெடியாக கையிலே வச்சுக்கிட்டு கிள்ளி கிள்ளி மெதுவாக தான் சிம்மில் வச்சேன், வெடிக்கலை. அப்புறம் தான் நைஸாக அப்புறம் கொஞ்சம் ஹையில் வச்சேங்க. ஏன்னா இது வந்து எப்போவுமே வெடிச்சிரும். இது வந்து இதுவும் சீடையும் மட்டும் நம்ம பக்கத்தில் இருந்து பயப்படாமல் போடவே முடியாது, டப்புன்னு வெடிச்சிரும். ஓகேவா? அப்படியே கிள்ளி கிள்ளி கையில் போட்டு அந்த பாத்திரம் எந்த அளவுக்கு கொள்ளுதோ அந்த அளவுக்கு போட்டுட்டு அப்படியே பெரட்டு, ஒரு சும்மா லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டுனா போதுங்க, வெந்துடும். இதை போட்டுக்கிட்டு ரொம்ப நேரம் பொரிச்சுக்கிட்டு வடை மாதிரி வேக வச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் இருக்க வேண்டியதில்லை. இப்படி ஒரு திருப்பு, அப்படி ஒரு திருப்பு, சரியா? அந்த திருப்புறம் பாருங்கள், அந்த மாதிரி திருப்பிட்டு எடுத்துடலாம். ஆயிலை மட்டும் நல்லா வடிய வச்சிடணும். ஏன்னா நம்ம அப்படியே சாப்பிட போகிறோமா, அதை பாலில் கொட்டி அப்படியே போட்டோம்னா அந்த ஆயில் பூரா அதில் இறங்கிடும். அதனால் ஃபஸ்ட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கணும். ஏன்னா அந்த ஆயில் பூரா அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் போயிடுவாங்களா, அதனால் இது மொதல் ஸ்டெப்பு. கையில் கிள்ளி கிள்ளி போட்டு எடுத்தாச்சு. ரெண்டாவது ஸ்டெப்பு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, கொட்டாங்குச்சியில் அந்த மாவை சேர்த்துக்கிட்டு நம்ம விரலை வச்சு இப்படியே தள்ளி தள்ளி விட்டோம்னா அவங்க அந்த ஹோல்ஸ் வழியாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இந்த பாருங்கள், குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அப்படியே விழுவாங்க. இதுவும் நல்ல ஐடியா தான். இருந்தாலும் நம்ம கையில் கிள்ளி டப டபுன்னு போடுறத விட்டுட்டு அந்த வடிவேல் சொன்ன மாதிரி கொசு கடிச்சிச்சின்னா அடித்து நசுக்காமல் அதை உரலை போட்டு இடிக்கிற கதையாக கொட்டாங்குச்சியில் மாவள்ளி போட்டு தள்ளி தள்ளி விட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்க. இருந்தாலும் இது ஒரு முறை இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? அந்த மாதிரி தள்ளி விட்டால் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக தான் விழுவாங்க. அங்கே பாருங்க, அந்த மாதிரி உழுவுதா அழகாக தான் இருக்கும். ஆனால் பார்க்கறதுக்கு ஒரே ஷேப்பாக அந்த குட்டி குட்டியாக, அது பேர் தெரில, சொரக்கா இருக்குல்ல, சொரக்கா மாடலில் இருக்கும் டிசைன் டிசைனாக இந்த குண்டு ஒல்லியாக அது மாதிரி. ஓகேவா? இவங்களையும் அது மாதிரி ஒரு பிரட்டி பிரட்டி இவங்களையும் எடுத்துடலாம். எதுவுமே ரொம்ப நேரம் வேக முடியல. இப்படி ஒரு திருப்பு, அப்படி ஒரு திருப்பு, சரின்னு இவங்களையும் எடுத்தாச்சு. ஓகேவா? அடுத்து மூணாவது ஸ்டெப் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம கையில் போட்டாச்சு, கொட்டாங்குச்சியில் போட்டாச்சு. அடுத்து வந்து ஸ்பூனோ கரண்டியோ வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி கையில் அள்ளி போடுறதாங்க ஈஸியான வேலை. இருந்தாலும் 3 முறை இருக்குங்கிறத நான் காமிக்கிறேன். ஓகேவா? இவங்களையும் பொரித்து எல்லாத்தையும் அள்ளி வச்சிடலாம். ஒன்றும் போல் எல்லாத்தையும் மொத்தமாக அள்ளிட்டு இவங்க ஒரு மணி நேரமாக தேங்காய் பாலில் ஊறினா தான் அந்த டேஸ்ட்டு உள்ளே போய் குடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது உடனே சாப்பிட்றதுக்கு என்ன செய்யலாம் தேங்காய் பால் ஊறுறதுக்கு அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி மொத்தமாக சுட்டதுக்கப்புறம் பல்லு குத்துற குச்சி இருக்குது பாருங்கள், ஸ்டிக்கு, அதை எடுத்துக்கணும். பல்லு குத்துன குச்சியில் பல்லு குத்தாமல் வீட்டில் வச்சுருப்போம்ல ஸ்டோர் பண்ணி, அதில் ஒரு குச்சி எடுத்து ஒரு ஒரு ஓட்டையை போட்டு வச்சோம்னா அந்த பால் ஊற்றினோன்னா அவங்க ஓட்டைக்குள்ளே போயிடுவாங்க. ஓட்டைக்குள்ளே போய் பாலெல்லாம் குடிச்சிட்டு படுத்துக்குவாங்க. அதனால் சீக்கிரம் ஊறிடுவாங்க. அதில் அந்த குச்சியில் குத்தி போட்டுட்டு வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டு தேங்காய் பாலை ஃபுல்லாக அதில் ஊற்றி எடுத்து கொடுத்தோம்னா பிள்ளைங்கள்லாம் அப்படியே, பாப்பாலாம் இதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றமா, இதுக்கு பேர் என்னன்னு கேட்டுச்சுன்னா பார்த்துக்கங்களேன். இந்த பால் பணியாரத்தை வாழ்க்கையில மறக்க முடியாத பணியாரத்தில் பால் பணியாரம் ஒன்றுங்க. ஓகேவா? ஓகே பாய். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செஞ்சு பாருங்கள். Okay bye.